வணக்கம் உலகத்து உறவுகள் எல்லாரும் நலமா?
நலம் நலம்.
உங்கள் நலம் வேண்டி இன்று மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். புரிந்துணர்வுகள் உறவுகளுக்குள்.
ஐயா, இன்றும் காதலா?
காதல் இல்லை, இது இது வேற ஒரு ரூபம். காதல் தான் வேற ஒரு ரூபத்தில் வருகிறது. மனித உறவுகளில் எந்த உறவுகளுமே இன்று சரிக்கு சரியாக இருக்கிறதா, இயங்குகிறதா? அவர்களுடைய அன்பை வெளிப்பாட்டை மீட்டர் வைத்து அல்லது அளவு அளக்க முடியுமா, இல்லை கணிப்பிட முடியுமா? அதாவது அன்பு பாசம் காட்டுவதில் ஒவ்வொருவரும் ஐம்பது வீதமான இல்லை அதுக்கு மேற்பட்ட வீதமான அன்பை, பாசத்தை, அக்கறையை அடுத்த மேல் காட்டுவார்களா? இதை எப்படி நீங்கள் கணித்துக் கொள்வீர்கள்?
அது நேரத்துக்கு நேரம் மாறும் ஐயா.
அது ஐயா, நாங்கள் கொடுக்கிற பரிசை பொறுத்து இருக்கு. சாப்பாடு வாங்கி கொடுத்தா ஒரு வித அன்பு, நகை வாங்கி கொடுத்தா ஒரு அன்பு, உம் இங்க கூட்டி கொண்டு போய் சினிமா பார்க்க போனா வேறு அன்பு. அப்ப இதுல நாங்கள் கணக்கிடையில
அதான் அப்ப இதுவும் ஐம்பது வீதத்துக்கு மேல வருமான்னு நினைக்கிறேன். அப்ப புள்ளி வருதுல பார்த்தாலும் இவ்வளவு
இல்ல, அது அந்த நேரத்துக்கு நூறு வீதம் போகும் ஐயா.
இந்த அன்பு காட்டுவது இந்த அன்பு காட்டுவது பாசமாக இருப்பது என்பது இருவருக்குமே சமமாக இல்லை, ஏட்டிக்கு போட்டியாக நான் முந்தி நீ முந்தி என்று அந்த காதலை வெளிப்படுத்தினால் அது பார்ப்பதற்கும் அல்ல அவர்களுக்குள்ளும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை உருவாக்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. நட்பு வட்டாரங்களாக இருந்தா என்ன, கணவன் மனைவியாக இருந்தா என்ன, மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்குந்தானே இல்லையா? மனிதர்கள் அன்புக்காகத்தானே இயங்குகிறார்கள். அதை கொடுப்பதில் என்ன கஞ்சல்தனம்?
அதுக்காண்டி பக்கத்து வீட்டுக்காரன்
அன்பு, அதாவது வந்து அன்பை வந்து நூறு வீதம் நாங்கள் காட்டுவோம்னு சொன்னா அது பெற்ற தாயார் மட்டும்தான் இருக்க முடியும். அதுக்கு பிறகு தகப்பன், அதுக்கு பிறகுதான் மனைவி குழந்தைகளை அஹ், நாங்கள் காட்டுவோம். சரிதானே?
அப்படி இல்லை. இது இப்ப இப்ப என்னன்னு சொல்ற, ஒரு பட்டியலிட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அன்பை யார் வேலையும் நாங்க காட்டலாம். என்ன அன்பு வந்து அளவிட முடியாத ஒரு என்னன்னு சொல்றது, அன்கண்டிஷனல் லவ் தான் ஒரு உண்மையான லவ். என்ன இந்த பிள்ளைகள் சொல்லுவார்கள் அன்கண்டிஷனல் லவ் என்றால் அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லை. என்ன அன்பை யார் மீதும் யாரும் காட்டலாம். ஆனா அதை திருப்பி அவர்கள் எங்களுக்கு காட்ட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்ப்பதும் பிழை இல்லை. ஆனா அப்படி காட்டாம போனா என்ன செய்வது? எதிர்பார்ப்பதை குறைத்துக் கொள்ளுங்கள், வருவது உங்கள் மனதை நிறைய வைக்கும் என்று சொல்லுவார்கள். என்ன அப்ப இருவருக்கும் சமமான அன்பை காதலை எப்படி வெளிப்படுத்தலாம் என்று பார்த்தால் அதுதான் காதலின் உச்சகட்டமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். என்ன அதை விட்டுட்டு அவர் அன்பு, இப்ப அன்பு பாசமும் வித்தியாசம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்வதா இருந்தால், இப்ப ஒரு ஆள் ஒரு குடும்பத்தை நீங்க அவதானிச்சு பார்ப்பீங்களா இருந்தா, ஒரு குடும்பத்தில ஒரு சிலர் கைவிட்டு எண்ணக்கூடியவர்களால் எப்ப பார்த்தாலும் அன்பு பாசத்தை கொடுத்து கொண்டே இருப்பார்கள்.
அன்பு வேறு பாசம்னு சொல்லிட்டியால், ஆனா அன்புன்றது இந்த வாரது, பாசம் என்றது பெற்ற தாய் பிள்ளைகள் சகோதரங்கள் தான் பாசமா இருக்க முடியும். அவை ரத்த உறவோட வரக்கூடிய இருக்கும் பாசம். அன்பு என்பது பெண் காதல், உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கிறது அன்பு. பேந்து அது பேந்து அதுவும் பாசமா மாறும். ஆனால் காதலும் அன்பு பாசமும் அன்பு பண்ற கொஞ்சம் டிஃபரெண்ட் நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்ப சரி, எது வித்தியாசமா இருந்தாலும் இப்ப எங்கள் வீடுகளில் அல்ல எங்கள் உறவுகளில் நாங்கள் அவதானித்து பார்த்தால் சில பேர் பொருளாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், அதை கொடுத்து கொண்டே இருப்பார்கள் அடுத்தவர்களுக்கு. என்ன, அடுத்தவர்களிடம் ஒன்றையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். அப்படி கொடுப்பவர்கள் தான் மிகவும் நல்லவர்கள், அதிர்ஷ்டசாலிகள். அப்படியான உறவுகள் உங்களிடம் அஹ், இருக்குமாயின் அதை நீங்கள் போற்றுங்கள், ந- நன்றாக பா- பா- பாதுகாருங்கள். அந்த உறவுகள் கிடைப்பது அரிது. அப்படி கொடுப்பவர் நீங்களாக இருந்தால் உங்களை இணைத்து பெருமைப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த குடும்பத்தில் நீங்க அவதானித்து பார்ப்பீர்கள்னா சில பேர் நெடுக கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அது பொருளாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், உடமையாக இருக்கலாம், எது என்றாலும் அவர் கொடுப்பார்கள். சில பேர் அதை நெடுக பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். பெறுவர்கள் கடைசி வரையும் கொடுக்க மாட்டார்கள், கொடுப்பவர்கள் கடைசி வரையும் யாசிக்க மாட்டார்கள்.
நிக்காட்ட மாட்டேன்.
என்ன, யார் ஒருவர் தன் அன்பை பாசத்தை அடுத்தவர்களுக்கு கொடுப்பவராக இருக்கிறாரோ கொடுப்பவர் இருக்கிறாரோ அவரே உண்மையான பாசத்தை, நட்பை, காதலை அ- அடுத்தவர்கள் மேல் வைத்திருக்கிறார்கள் என்பதே அதன் பொருள்.
அள்ளி கொடுக்குறாரோ.
ஓமோ ஓமோ
உங்களிடம் உண்மையான அன்பு, பாசம், காதல் இருந்தால் தான் நீங்கள் அதை அடுத்தவர்களுக்கு கொடுக்க உங்கள் மனது ஆசைப்படும், விரும்பும்.
முடியும்.
அதே தான் கொடுப்பவரும் செய்கிறார்கள். எனவே கொடுப்பவர்களாக இருந்தால் நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்ளுங்கள். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், அஹ், எந்தவித ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் கூட கொடுப்பதற்கு உண்மையான அன்பு பாசம் ஒன்றே போதும்.
ஓமோ.
உங்கள் அன்பானவர்களுக்கு நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காமல் அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். கொடுப்பது அவர்களுக்கு ஒரு கைவந்த கலையாகவும் மாறிவிடுகிறது. இன்றைய இன்றைய இந்த அஹ், சுயநல மிக்க சமுதாயத்தில் ஒருவர் தனக்கு ஒரு பால்டி கிடைக்கும் என்றால் தான் அடுத்தவரை பார்த்து பிளேண்டி கொடுக்க வாரியா என்று கேட்கும் சமுதாயத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதுவுமே எதிர்பார்ப்பு மத்தியில் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் சமூகத்தில் எங்கள் வீடுகளில் எங்களுடன் பழகும் உறவுகளில் யார் இப்படி எதையும் எதிர்பார்க்காது எப்பவும் கொடுத்து கொண்டு இருப்பார்கள் என்றால் அது எங்கள் அம்மா ஒருவரே தான்.
தாய் பிள்ளை
இந்த உலகத்தில் எந்தவித எதிர்பார்ப்பும் எந்தவித கண்டிஷனும் இல்லாமல் அன்பை பாசத்தை தன்னால் என்ன முடியுமோ அதை தந்த ஒரே ஒரு ஜீவன் இருக்குது என்றால் அது அம்மாதான்.
நிச்சயம். அது மட்டுமில்ல, மகள் அப்பா, அப்பா மகளும் அப்படியே இருக்கு. நான் பார்த்திருக்கேன்.
யா இருக்கலாம், யா ஆனாலும் முதன்மை ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பவர் அம்மா ஒரு ஆள் தான். குடும்பத்தில் உள்ள நாம் எல்லோருக்குமே அவர் அவர்கள் விரும்பும் உணவுகளையோ அவர்களுக்கு என்ன தேவையோ குடும்ப உறவுகளுக்கு சமைத்து பரிமாறுவதில் ஒரு உன்னதமான ஜீவன் அம்மாதான். ஆனால் தனக்காக எதையுமே எப்பவுமே செய்ய விரும்பாத ஒரு உன்னதமான உறவும் அம்மாவே தான். இந்த அம்மாக்கள் உங்கள் வீடு வழியில் வீடுகளில் இருந்தால் அவர்களை அஹ், அன்பால் கொண்டாடுங்கள், ஆராதியுங்கள். இப்படியான உயரிய குணங்கொண்ட இந்த அம்மாக்கள் உயிருடன் இருக்கும் போதே அவர்கள் கொண்டாடப்பட வேண்டும்.
கொண்டாடுங்கள்.
இப்ப yeah.
அவர்களுக்கு Birthday கொண்டாடியோ அல்லது அவருடைய இதுகளை கொண்டாட்டங்கள் செய்கிறவர்கள் வீட்டில வச்சு அவர்களை பராமரித்தாலே அது பெரிய கொண்டாட்டமாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன்.
இப்படி உங்கள் அம்மா தரும் அன்பை பாசத்தை உங்கள் கணவனிடமோ மனைவியிடமோ இல்லை உங்கள் நண்பர்களிடமோ இருந்து பெற முடியும் என்றால் நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலிகளே.
அதிர்ஷ்டசாலிகள்.
அப்படியான இந்த உறவுகளை இலகுவில் விட்டு விட்டு விடாதீர்கள். அப்படியான உறவுகள் கிடைப்பது ஒரு வரம். அந்த வர அந்த வரத்துடன் நீங்கள் வாழுங்கள், இறுக பற்றி கொள்ளுங்கள். இதுவும் உங்களை வாழ வைக்கும். அவர்கள்தான் உ- உங்கள் ஆ- ஆத்ம நண்பர்கள். எனவே அவர்களுடனும் வாழுங்கள். உறவுகள் உன்னதமானவை. இந்த உறவுகளை ஐம்பது ஐம்பது வீதமாக கொடுத்து வாங்கினீர்கள் என்றாலே உங்கள் வாழ்க்கை இனிக்கும் சொர்க்கமாகும். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.